வீர தீர செயல்கள் செய்ய வைப்பதன் ஊடாக வீர வீர செயல்களின் அத்தியாயம் அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்லப்பட்டது.
சாண்டோ ஆசான்கள், சிலம்படி ஆசான்கள் என பலரின் வழிகாட்டலின் கீழ் மணிப்பூச்சி.
அமைதியாகிவிட்டது. ஆனால் அவர் உருவாக்கிய அலை இன்னும் நம்மை தாக்கிக் கொண்டே இருக்கிறது. வீரம் என்பது தசைகளில் பிறக்கவில்லை, இதயத்தில் பிறக்கிறது என்பதை உலகுக்கு காட்டிய மனிதர் அவர். சாண்டோ புயல் எம்மிடமிருந்து நீங்கினாலும் அவரின் சுவாசம், அவரின் பெருமை. சாண்டோ ஆசான், சாண்டோ புயல், இரும்பு மனிதன் அமரர் செல்வராசா. அவை தன் மார்பில் சுமந்த இரும்பு மனிதன் சாண்டோ கலையில் பல மாணவர்களை உருவாக்கிய பண்பான ஆசான் செல்வராசா இன்று எம்மிடம் விட்டு பிரிந்து விட்டார். ஆனால்
வேளா துயிலிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற எமது பொலிகமண் பெற்றெடுத்த அற்புத நாயகனை தலைவணங்கி எங்களோடு பல காலங்களாக நிறைவு செய்வோம். பொலிகமண் பெற்றெடுத்த.
லட்சியத்திற்காக பயணித்து கடலிலே காவியமாகி மூன்று தசாப்தம் இந்த மண்ணிலே தங்களுடைய வீர சகாசங்களை காட்டியவர்கள் வழியிலே பொலிகை மண்ணிலே தனித்துவமான ஒரு அடையாளத்தை நிறுவி இந்த மண்ணினுடைய விளையாட்டு விழுமியத்தை மேம்படுத்த மேம்படுத்த வேண்டும் என்ற தூர நோக்கோடு சாண்டோ விளையாட்டை இந்த மண்ணிலே, குறிப்பாக வடமராட்சி மண்ணிலே தனக்கென ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்தவர்தான் எங்களுடைய சாண்டோ ஆசான். பல இளைஞர்கள் இவரின் வழியிலே வழிவந்தவர்களாக இருக்கிறார்கள். எங்களுடைய பொலிகை மண் விளையாட்டு துறையிலே தங்களுக்கு ஒரு தனித்துவமான பாரம்பரியத்தை கொண்டுள்ளது என்றால் அதற்கு எங்களுடைய சாண்டோ ஆசான் காரணமாகும்.
நாங்கள் யுத்த காலத்தில் வாழ்ந்த போதும் அந்த காலகட்டத்திலே எங்கள் மண் விடுதலைக்காக வேண்டி நின்ற போது தன்னுடைய வீர சகாசங்கள் ஊடாக எங்களுடைய மண், எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்கள் வீரம் செறிந்தவை என்பதை தன்னுடைய வீர சகாசங்கள் ஊடாக மக்களுக்கு தெரியப்படுத்திய ஒரு பெருமகன் இந்த சாண்டோ ஆசான்.
தொண்ணூறு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில் எமது இளைய பொலிகை வாழ் இளைஞர்கள் செய்த வீரதீர சாகசங்கள் மயிர்கூச்செறியத்தக்கன, வார்த்தையால் விவரிக்க முடியாது. உண்மையில் நெருப்பு குழிகள் புதை இருத்தல், வயிற்றில் குண்டு போடுதல், மோட்டார் சைக்கிளை பல்லால் இழுத்தல், தொண்டையில் கம்பி வைத்து வளைத்தல், வாகனங்களை எதிரும் புதிருமாக ஏற்றுதல் போன்ற வீரதீர சாகசங்களை செய்து அந்த காலத்தில் ஒரு பெரிய ஒரு வீரதீர செயற்பாடுகளாக இருந்தது. உண்மையில இப்போ உரையாடி சென்ற சின்னதாசன் அவர்கள கோரிக்கையும் எங்களோட கோரிக்கையும் ஒன்றாக இருந்ததுன்னா, அந்த குறைந்து வரும் இந்த சாண்டோ வீரதீர நிகழ்வுகளை எமது மண்ணுக்கே உரித்தான, எமது பிரதேசத்துக்கே உரித்தான இந்த நிகழ்வுகளை எல்லோரும் ஒற்றுமையாக இனிவரும் காலங்களில் இந்த சாண்டோ நிகழ்வுகளை ஒற்றுமையாக செய்யணும் என்று பொதுமக்களாகிய பொடிய மக்களாக உங்களை கேட்டுக்கொண்டு, உண்மையில் தொண்ணூற்றி சாண்டோ துரைரத்னம் அவர்களால் சாண்டோ பட்டம் வழங்கப்பட்டது. அந்த விளையாட்டு என்பது ஒரு விட்டுக் கொடுப்புக்கு உதாரணம், விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை உருவாக்கிக்கொள்ளும். உண்மையில இவர் இவரது உடலெல்லாம் தளர்ந்தது, ஓர்மம் தளரவில்லை. கடைசியாக நடைபெற்ற பொலிகண்டி ஒற்றுமை விளையாட்டு கழக போட்டியிலும் தனது முதுகிலே செடில் குத்தி படையினை இழுத்த இழுத்து சாதனை படைக்கக்கூடிய அந்த மனத்தைரியம் அவரிடம் இருந்தது. நோய்தான் அவரை விழுத்தியதையொழிய அவற்றை மனத்தைரியத்தை விழுத்த இவரால் முடியவில்லை. அந்த வகையிலே சாண்டோ துறையத்தினால் தனக்கு வழங்கப்பட்ட பட்டத்தினை தனது இழந்த இளஞ்சந்ததிக்கும் விட்டுக் கொடுத்த பெருமை அவருக்கே உரியது. அந்த வகையில் நாங்கள் எல்லோரும் விட்டுக் கொடுத்தும் பொறுப்புணர்வோடும் பரஸ்பர புரிந்துணர்வோடும் எமது ஊரை வளர்க்கணும் என்று கூறி அன்னாரின் பிரிவால் துயரிட்டிருக்கும் குடும்பத்தினருக்கு எமது அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மூலாத்துயிலிலே பள்ளி கொள்கின்ற அமரர் சாண்டோ செல்வராசா அவர்களினுடைய பாதங்களை பணிந்து அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எங்களுடைய ஆசானுடைய வரலாற்றினை ஏற்கனவே கூறிவிட்டார்கள், அனைவரும் அறிந்தபடியாம். இருந்தாலும் நாங்கள் சிறுவயது முதலே அந்த வீர சகாச நிகழ்வுகளை கண்டு களிப்பதிலே ஒரு ஆர்வம், அவருடைய அந்த மயிர் கூச்சரிகின்ற அந்த வீர சகாசங்களினாலே எங்களுக்கும் ஒரு அவா ஏற்பட்டு அதனை நிகழ்த்த வேண்டும் என்ற ஒரு ஆசையை தூண்டப்பட்ட சந்தர்ப்பம் அது.
அவ்வாறாக பல இளைஞர்களை உருவாக்கி இன்று எங்கும் கிளை பரப்பி இருக்கின்றார். இதனை விட எங்களுடைய வீரர்களை வைத்து அன்னார் அவர்கள் பல வெளியிடங்களிலே வீர சாகச நிகழ்வுகளை நிகழ்த்தி அந்தந்த பிரதேசங்களுக்குரிய நிதியை திரட்டுவதன் மூலமாக ஒரு பங்களிப்பினை சமூக சேவையாக செய்திருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். அவருடைய வழிகாட்டுதல்களே, அவருடைய வழித்தோன்றல்களே விளைந்த வீரர்களும் அந்த பங்களிப்பினை செய்தது அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆகவே அன்னாருடைய அந்த தியாகாச நிகழ்வினுடைய பங்களிப்பு மூலமாக சமூக சேவையாகவும் பல கட்டடங்களை கட்டுவதற்காகவும் பல நூலகங்களை உருவாக்குவதற்காகவும் பல ஊர்களினுடைய கழக நிதிக்காகவும்.
சாண்டோ செல்வக்கதிரமலை செல்வராசா அவர்களுடைய நினைவஞ்சலி நிகழ்விலே நாங்கள் இப்பொழுது கலந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த பொலிகை மண்ணினுடைய பெருமை என்பது பலதரப்பட்டவர்களால் காலத்துக்கு காலம் கட்டியாளப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே பொலிகண்டி பிரதேசத்தினுடைய தனித்துவத்தையும் அதனுடைய தாற்பரியத்தையும் அதனுடைய வரலாறையும் இந்த உலகுக்கு ஓங்கி ஒலிக்கச் செய்த பல்வேறு ஆளுமைகளிலே பெயர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒருவராக எங்களுடைய சாண்டோ செல்வ கதிரமலை செல்வராசா அவர்கள் விளங்குகின்றார்கள். உண்மையிலேயே ஒரு மனிதனுடைய வாழ்தல் என்பது அவனுடைய இறப்பின் பின்னும் அவருடைய பெயர் இடையறாது பேசப்படுதல், வரலாறாதல், எப்பொழுதும் எதிர்கால சந்ததி அந்த பெயரை உச்சரித்துக் கொண்டிருத்தல் என்ற அடிப்படையிலே அமைகிறது. எனவே இந்த வாழ்தல் என்பதற்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய ஒருவராக எங்களுடைய சாண்டோ செல்வக்கதிரமலை செல்வராசா அவர்கள் விளங்குகின்றார்கள். நான் நினைக்கின்றேன் ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையான அவருடைய வாழ்க்கை காலம் என்பது எங்களுடைய மண்ணினுடைய தனித்துவத்தினுடைய ஒரு மறுவடிவ காலமாக அமைகிறது. காரணம் என்னவென்றால், தன்னுடைய இள வயதிலேயே அவர் தனக்கான துறையை தெரிவு செய்து அதிலே தன்னை புடம் போட்டுக் கொண்டு தனக்கு பொருத்தமான ஒரு ஆசானை தெரிவு செய்து அவருக்கு கீழ்ப்படிவுள்ள ஒரு சிரேஷ்ட மாணவனாக திகழ்ந்து அந்த துறையிலே தன்னை ஒரு உச்சநிலைக்கு இட்டுச் செல்லுகின்ற அந்த பாணியின் மூலமாக அவர் அந்த சாண்டோ என்கிற அந்த அடையை அல்லது பட்டத்தை அவர் தன்னுடைய பெயரின் முன்பாக சூடியிருக்கின்றார்.
அழியாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் தன் ஆசான் அமரர் துரைரத்னம் ஐயாவிடம் பயிற்சி பெற்று அதே ஆண்டு தன்னுடைய உடலில் வாகனத்தை ஏற்றிய அந்த தருணமே ஒரு சாண்டோ வீரதீர விளையாட்டின் புராணத்தின் தொடக்கமாக திகழ்ந்தவர் செல்வராசா. அதன் பின் மயிர் சிலிர்க்கும் நாடி நரம்புகளையே நடுங்கச் செய்யும் அவரின் வீர தீர செயல்கள் பொலிகை மண்ணை கடந்து இலங்கை தீவு முழுவதும் ஒலித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் இரும்பு ஆணிகளின் மேல் படுத்திருந்து லாரியினை தன் உடலில் ஏற்றிய அசாதாரண சாதனை அவரை சாண்டோ ஆசான் என பொலிகை வீர மரபில் நிலைநிறுத்தியது. அவர் ஒரு வீரர் மட்டுமல்ல, பல வீரர்களை உருவாக்கிய ஆசான். அவரின் கைகளில் உருவான பல மாணவர்கள் சாதனையின் சிகரங்களை தொட்டனர். பெண்கள் வீரமும் ஒளிர வேண்டும் என்ற எண்ணத்தால் இரண்டு பெண் வீராங்கனைகளை உருவாக்கி பொலிகை மண்ணில் புதிய வரலாறை எழுத வைத்ததும் அவரது சாண்டோ கால அத்தியாயத்தின் பெருமை. இரண்டாயிரமாம் ஆண்டு உடலில் செடில் குத்தி வாகனத்தை இழுத்துச் சென்ற சாதனைக்காக அவர் சாண்டோ புயல் என மக்கள் மனதில் புயலாய் வீசினார். டூ கே கிட்ஸுகளையும் வீர தீர செயல்கள் செய்ய வைத்ததன் ஊடாக வீர தீர செயல்களின் அத்தியாயம் அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்லப்பட்டது.
சாண்டோ ஆசான்கள், சிலம்படி ஆசான்கள் என பலரின் வழிகாட்டலின் கீழ் மயிர்கூச்செறிய செய்கின்ற நெஞ்சில் கார் காரை ஓட்டுதல், ஏற்றி ஓட்டுதல், குத்துச்சண்டை, மல்யுத்தம், கரியணை சண்டை, பாரம் தூக்குதல், ஆணழகன் போட்டிகள் என பல வகையான நிகழ்வுகளையும் இப்போட்டிகளில் உள்ளடக்கியுள்ளதாக.
நோய்வாய்ப்பட்டிருந்த போதும் நான் மீண்டும் ஒரு வீர செயலுக்காகவே வாழ்கிறேன் என்று கூறிய அவர் அறுபத்து நான்காவது வயதிலும் கடலில் இரண்டு கிலோமீட்டர் தூரம் படகை இழுத்துச் சென்று நிலத்திலும் நீரிலும் சாதனை படைத்து பொலிகை மண்ணுக்கு மறுபடியும் பெருமை சேர்த்தார். அந்த புயல் என்று அமைதியாகிவிட்டது. ஆனால் அவர் உருவாக்கிய அலை என்றும் நம்மை தாக்கிக் கொண்டே இருக்கும். வீரம் என்பது தசைகளில் பிறக்கவில்லை, இதயத்தில் பிறக்கிறது என்பதை உலகுக்கு காட்டிய மனிதர் அவர். சாண்டோ புயல் எம்மிடமிருந்து நீங்கினாலும் அவரின் சுவாசம், அவரின் பெருமை, அவரின் வீரதீர எழுச்சி என்றென்றும் பொலிகை மண்ணின் நட்சத்திரமாகவே பிரகாசிக்கும். அவரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஓம் சாந்தி.
நான் பொலிகண்டி யுவ கலைக்கிறேன். எங்களுடைய சாண்டோ செல்வராஜா என்னுடைய அத்தா அவர் அவற்ற சா வந்து எங்களுக்கு பேரிழப்பு. என்ன காரணம்னு சொன்னால், அவர் நான் சின்ன வயதில், அவர் ஒரு இளம் வயதில் ஒரு தட்டி வேன் ஒன்றை எங்களை ரோட்டில் ஏற்றி சாதனை புரிந்த மாவீரன். அதோடு சேர்ந்து பிறகு பின்புதான் அவர் பருத்தித்துறை சாண்டோட்ட சென்று பயிற்சிகளை பெற்று சிறப்பு மாணவன் என்று பேரும் பட்டத்தை கேட்டு பிறகு எங்களை எங்களை மறைத்துக் கொண்டு போய் பல சாதனைகளை செய்ய செய்தார்.
பறையணை சண்டை, பாரம் தூக்குதல், ஆமணர்கள் போட்டிகள் என பல வகையான நிகழ்வுகளையும் இப்போட்டிகளில் உள்ளடக்கியுள்ளதாக.
நோய்வாய்ப்பட்டிருந்த போதும் நான் மீண்டும் ஒரு வீரச் செயலுக்காகவே வாழ்கிறேன் என்று கூறிய அவர்.